வளர்ச்சிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் இந்த மூலிகை வந்து ஒரு உடனடி தீர்வை கொடுத்து மார்பகத்தை மட்டும் உடம்புல உள்ள அனைத்து உறுப்புகள்லையுமே வந்து மார்பகத்தை மட்டுமே வந்து தூண்டக்கூடிய, மார்பக வளர்ச்சியை மட்டுமே தூண்டக்கூடிய மருந்து தான் இது. இந்த மருந்து, இந்த மூலிகைக்கு பேர் வந்து முத்தருக்கன் செவி என்கின்ற எழுத்தாணி பூண்டு வேர். இந்த மூலிகையில் வந்து வேரில் தான் வந்து அதீத குணம் இருக்குது. மார்பக வளர்ச்சியை தூண்டக்கூடிய குணம் வந்து இதோட இந்த முத்தருக்கன் செவி எழுத்தாணி பூண்டுங்கிற வேருக்கு தான் அந்த குணம் உண்டு. இப்போ மார்பகம் வளர என்ன செய்ய வேண்டும், மார்பக வளர்ச்சிக்கு என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நிறைய தேடிக்கிட்டே இருக்கவங்க, மார்பகம் பெரிதாக வளர எத்தனையோ மருத்துவ முறைகளையும் எத்தனையோ மருந்துகளையும் பயன்படுத்தி பார்த்தோம், ஒன்றும் ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முத்தருக்கன் செவிங்கிற எழுத்தாணி பூண்டு வேற நம்ம சொல்லக்கூடிய முறையில் பயன்படுத்தி பாருங்கள். உடனடியாக வந்து உங்களுக்கு மார்பகம் பெரிதாக வளரும். சின்ன மார்பகம் சிறிய அளவில் இருக்கிறவங்களுக்கு 0 சைஸும்பாங்க. அப்படி அவங்களுக்கு 0 சைஸில் இருந்தாலுமே ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குறிப்பிட்ட நாள்லேயே வளரும். அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 60 நாளைக்குள்ளே முழுமையான தீர்வு கிடைக்கும், முழுமையான ரிசல்ட் கிடைக்கும் 60 நாளைக்குள்ளே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த முத்தருக்கன் செவியோட விதை. இந்த வேரில் தான் வந்து நமக்கு வந்து இந்த மார்பகம் வந்து பெரிதாக வளர்கிறதுக்கு அந்த மருத்துவ குணம் இருக்குது. இப்போ பார்க்குற மாதிரி 2 ரகம் இருக்கும். இது வந்து நீர்ப்பரப்பில் இருக்கக்கூடிய மூலிகை, இதே மாதிரி இன்னொரு மூலிகை இருக்குது. ரெண்டுமே முத்தருக்கன் செவி தான். இது வந்து புதினா தழை மாதிரி இருக்கும். இதை எப்படி நம்ம சரியான முறையில் மருந்தாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நச்சு காற்று மாசு நீர் இல்லாத இடங்களில் உயர்ந்த மலைகளில் கிடைக்கக்கூடிய முத்தருக்கன் செவி வேருக்கு தான் அந்த மார்பக வளர்ச்சியை உடனே தூண்டக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் மலைகள்லேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய இந்த வேர்களாக பார்த்து வாங்கிக்கோங்க. மூலிகை எடுக்கிறவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா கிடைக்கும். அல்லது நீங்கள் மலைகளுக்கு போனீங்கன்னா நீங்களே கொண்டு வந்து சிறிய மார்பகம் உள்ளவங்க பயன்படுத்தி பாருங்கள், மார்பகம் பெரிதாக வளரும். எங்கேயும் கிடைக்காதவங்க நம்மள்கிட்ட கிடைக்கும், வாங்கி பயன்படுத்திங்க. இதை வந்து சாப்பிட்ற முறை வந்து பிஞ்சு மாதுளையாக பறித்து கொண்டு வந்து அதில் மேலே இருக்கக்கூடிய ஓடை நீக்காமல் அப்படியே நல்லா இடித்து நச்சு நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சி 2 டம்ளர் தண்ணியில் வந்து அந்த விழுதை போட்டு 1 டம்ளராக கஷாயத்தை வடித்து வச்சுக்கிட்டு நீங்கள் தண்ணீர் விட்டான் கிழங்கையும் முத்தருக்கன் செடியோட பொடியையும் 1 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு பனங்கற்கண்டு 1 டீஸ்பூன் சேர்த்து காலை மாலை 2 நேரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா மார்பகம் அபரிமிதமாக வளரும். மாதுளை கிடைக்காதவங்க பாலில் இந்த பொடியை போட்டு சாப்பிடுவாங்க, மார்பகம் பெரிதாக வளரும். இந்த முறையை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.